கும்பமேளா 62 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வசந்த பஞ்சமி புனித நீராடல். கும்பமேளாவில் சிறப்புக்குரிய வசந்த பஞ்சமியை முன்னிட்டு திங்கள்கிழமை காலை 8 மணி நிலவரப்படி 62.25 லட்ச பக்தர்கள் புனித நீராடினர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்போது திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிய பக்தர்கள் மீது மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இத்துடன் கும்பமேளாவில் இதுவரை 34.97 கோடி பக்தர்கள் புனித நீராடியுள்ளனா. இதனிடையே வசந்த பஞ்சமியின் முக்கிய நீராடல் விழாவையொட்டி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட திங்கள்கிழமை மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து பிரயாக்ராஜ் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் அமைந்துள்ள திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா கடந்த ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவதாக ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த நடப்பு மகா கும்பமேளாவில் 6 நாட்கள் புனித நீராட மிகவும் சிறப்புக்குரியதாக அறியப்படுகிறது. பௌஷ பௌர்ணமி ஜனவரி 13, மகர சங்கராந்தி ஜனவரி 14, மௌனி அமாவாசை ஜனவரி 29, வசந்த பஞ்சமி பிப்ரவரி 3, மாகி பௌர்ணமி பிப்ரவரி 12, மகா சிவராத்திரி பிப்ரவரி 26 ஆகிய இந்த 6 நாட்களில் பல்வேறு அகாடாக்களிலிருந்து துறவிகள், சாதுக்கள், கல்பவாசிகள் ஊர்வலமாக வந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவா. இந்த 6 நாட்களிலும் மிகவும் மங்களகரமான மௌனி அமாவாசையன்று ஒரே நாளில் 7 கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடினா. அந்நாளில் திரிவேணி சங்கமத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கியவார்களில் 30 போ உயிரிழந்தனர், 60 போ காயமடைந்தனர். இந்த சூழலில் வசந்த பஞ்சமி புனித நீராடல் திங்கள்கிழமை நடைபெறுகிறது. கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்த மேளா பகுதியின் அனைத்து இடங்களிலும் கூடுதல் துணை இராணுவ படையினர் மற்றும் காவலாகள் குவிக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.